தமிழ்நாடு வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் ராயபுரம் ப. ஜெய்ஹரி நாயக்கர் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் திருமாவளவ கச்சிராயர், கருத்து காமராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில செயலாளர் ராயபுரம் ப. ஜெய்ஹரி நாயக்கர் செய்தியாளரிடம் கூறியதாவது, தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர் சங்கங்களை ஒருங்கிணைத்து இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது என்றும் மேலும் இந்த சங்கத்தின் நோக்கத்தையும் இதன் செயல்பாடுகளையும் விரிவாக எடுத்துரைத்தார்.
என் பேர் ஆலப்பன் எட்டியப்பன் பாலசுந்தரம் ராயபுரம் பா. ஜெயஹரி. சரிங்களா? இந்த அமைப்பின் பேர் தமிழ்நாடு வன்னியகுல சங்கங்களின் கூட்டமைப்பு. இந்த அமைப்பின் நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நிறைய வன்னியர் சங்கம் இருந்தாலும் இந்த வன்னியர் சங்கங்கள் சிதறி கிடக்கிற காரணத்தினால இந்த வன்னியர் சங்கங்களை ஒன்றாக இணைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த சங்கமான தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்கள் ஒருங்கிணையணும். ஒருங்கிணைந்தால் சிதறி கிடக்கின்ற சொத்துக்களை நாம் ஒன்றாக இணைக்கலாம். வன்னியர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட காரணம் என்னென்னா, இருக்கிற சொத்துக்களை பராமரித்தாலே போதும். அந்த சொத்துக்கள் விரயமாயிருக்குது. வேண்டாத விஷயங்கள் கையில் அந்த சொத்துக்கள் இருக்குது. அதை கைப்பற்றி தமிழ்நாட்டில் வன்னியர்களை வளமான வாழ்வு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பொதுப்படை நோக்கம். இது அரசு சார்பற்ற ஒரு சங்கமாகும். ஏன் இப்போ இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கோன்னா, இதுதான் இதோட காரணம். இந்த காரணத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வன்னியர் சமுதாய மக்கள் கல்வி வேலைவாய்ப்பிலையும் அரசியலிலும் முன்னேற வேண்டும் என்று ஒரு குறிக்கோள். இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 10.5 இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு பல வருஷமாக வன்னியர் சமுதாயம் கேட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடில் கேட்கறதுக்கு பதிலாக அரசியலில் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்கணும். 10.5 இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் கேட்குறீங்க, ஆனால் கொடுக்குற இடத்துல வன்னியர் இல்லை. அப்போ என்ன கேட்டுக்கணும்னா, வன்னியர் சமுதாய மக்கள் அரசியலில் அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏல குறைந்தபட்சம் 100 எம்எல்ஏ வன்னியர் இருந்திருக்கும். நாம் இங்கே பேசுகிற பேச்சு சட்டசபையில் பேசப்பட்டிருக்கும். சட்டசபையில் பேசப்பட்டிருந்தால் இடஒதுக்கீடு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். நாம் இடஒதுக்கீடு கேட்டால் கொடுக்குற அளவுக்கு அந்த நேரம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க என்பது தெரிந்த விஷயம். கொடுக்காதவங்கிட்ட போய் கொடு கொடுன்னு கேட்குறது தவறான விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் வன்னியர்களை பெருசாக கொண்டு வரணும். ஆனால் பல அமைப்பு இருக்குது, நீங்கள் கேட்கலாம், ஏன் இது அமைப்பு ஆரம்பிச்சின்னு கேட்கலாம். ஏன்னா பல அமைப்புகள் இருந்தாலும் 3 கோடிக்கு மேற்பட்ட வன்னியர்களை ஒன்றிணைப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஒன்றிணைக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா பல அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டால் ஒழிய வன்னியர் சமுதாயத்தை, மிகப்பெரிய சமுதாயத்தை ஒன்றிணைக்க முடியாது. இந்த சமுதாயம் ஒன்றிணைந்தால் வருங்கால வன்னியர்களுக்கு வளமாகும் என்பதை அடிப்படை நோக்கமாக கொண்டு இந்த ப்ரெஸ் மீட்டை வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்கணுன்னா தாராளமாக கேட்கலாம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தப்படும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரியான பயனளிக்கும்?
ஜாதி வகுப்பு கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடத்தணும். நடத்தினா வன்னியர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்துக்கும் கிடைக்கும். நாங்கள் எங்களுக்கு மட்டும் கொடுங்க, மற்றவங்க யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்லலை. எல்லாருக்கும் கிடைக்கணும்னா முதல்ல ஒரு கணக்கு இருக்கணும், ஒரு அட்டவணை இருக்கணும். யாருக்கு எவ்வளோ இருக்காங்க, இந்த மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் கொடுத்தா எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் இது எதுக்குது யாருன்னா தமிழ்நாட்டிற்கு சிறுபான்மையர் அவங்களுக்கு எதிர், ஏன்னா அவங்களுக்கு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்காம போயிடும். இந்த அடிப்படையில் தான் வந்து இவ்வளோ நாளாக தமிழக அரசு நிராகரித்தது என்பது தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். இது மத்திய அரசு எடுக்கிறதால தமிழக அரசு ஏன் எடுக்கலன்ற கேள்வி வரும் இல்லையா? ஆனால் மத்திய அரசு செய்கிறது இந்தியா முழுவதும் இருக்க சாதி ரீதியான சமூக ரீதியான மக்களுக்கு பாதுகாப்பு. இங்கே இருக்க அனைவருமே ஏதோ ஒரு வகையில் ஒரு சமுதாய சேர்ந்தவர்களாக இருப்போம். ஆனால் அதை புரிஞ்சு கொண்டு அவங்க வளர்ச்சிக்கு வேணும்னு சொன்னால் இந்த கணக்கெடுப்பு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த கணக்கெடுப்பு மூலியமாக தமிழ்நாட்டில் அனைவரும் மேலே வருவோம். இங்கே ஒருத்தர் ரெண்டு பேரில் அனைத்து சமுதாய மக்களும் மேலே வரணும். அதான் தமிழ்நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது இந்தியாவின் அடிப்படை தாரக மந்திரம். இது நடந்தால் கண்டிப்பாக மக்கள் அனைவரும், தமிழ்நாட்டில் அனைவரும் பெரிய லெவலில் இருப்போம். அடுத்து
ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இருக்கு, இப்ப அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி திமுக இருக்கு. நம்மளுடைய ஆதரவு யாருக்கு வந்து இருக்கும்? என்ன வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கும்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ வன்னியர்களின் ஒட்டுமொத்தமாக பாமக இருக்காங்க. இந்த வன்னியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல முறை ஏமாற்றிருக்காங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இதுவரை காப்பாற்றப்படவில்லை. எந்த கட்சியுமே வன்னியர்களுக்கு கொடுக்க வாக்குறுதியை காப்பாற்றாமல் இழுக்கடிக்கிறது மட்டும்தான் இருக்குது. உண்மையிலே வன்னியர்கள் மட்டுமல்ல, தலித்துக்கள் அந்த நிலைமை தான். தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்க சமுதாயம் ரெண்டு சமுதாயம் தான். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் போலியான வாக்குறுதிகள் கொடுத்து இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஏமாற்றிட்டு வராங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டு சமுதாயம் முன்னேறிச்சான்னா கிடையாது. ரெண்டு சமுதாயம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டதோ அதே அளவில் இருக்காங்க. இதற்கு அரசியல் கட்சிகளை நம்பி ஏமாந்த காலங்கள் உண்டு. இந்த ஒரு எலெக்ஷனில் எந்த அரசியல் கட்சி தெளிவான ஒரு பார்வை, வாயில சொன்னால் பத்தாது, ரிட்டனில் எழுதி கொடுக்கணும். வாயில சொல்லி ஏமாத்தின போதும், ஏமாந்தது வரைக்கும் போதும். இந்த முறை எந்த கட்சி எங்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் மட்டுமல்ல அரசியலிலும் பங்கு கொடுக்கணும்.
அரசியல் பங்கு கொடுக்காம உங்களோட கெஞ்சின அவசியம் எங்களுக்கு கிடையாது. மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில், மக்கள் பெரும்பான்மை சமூக அடிப்படையில் நமக்கு இந்த அரசியல் இடஒதுக்கீடு கொடுத்து அரசியல் வேணும். ஒரு தொகுதிக்கு எத்தனை எம்எல்ஏ வரும், தமிழ்நாடு எத்தனை எம்எல்ஏ வேணும்னு போட்டால் தான் அவங்க போய் சட்டசபையில் பேசுவான். வெறும் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு நம்ம பேசுகிறதால இது எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசு சட்டப்பூர்வம் அமைக்கப்பட்ட ஒரு அரசு. இங்கே சட்டப்படி பேசினா தான் செல்லுபடி ஆகும்னா அந்த சட்டத்தை பேச இடம் சட்டசபை தான். இப்போ சட்டசபையில் பேசணும்னா அது எம்எல்ஏவாக இருக்கணும். எம்எல்ஏ வேணும்னா பெருந்த அடிப்படையில் இவ்வளோ மக்கள் தொகையில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டு ஒதுக்கணும், ஒதுக்குனா இந்த பிரச்சனை தீரும். சென்ஸ்.
சார், இப்போ நீங்க சொல்லும்போது சிறுபான்மை மக்கள் தான் தமிழகத்தை ஆட்சி செய்யறான்னு சொல்றீங்க.
ஆ
சிறுபான்மை மக்கள் தான் தமிழகத்தை ஆட்சி செய்யறான்னு சொல்றீங்க.
ஆமாம்,
பெரும்பான்மை மக்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எதனால இந்த நிலைப்பாடு தமிழகத்தில் மட்டும் நடந்துட்டு இருக்கு?
நியாயமாக கேள்வி கேளுங்க, இது மாதிரி கேளுங்கன்பா. அப்போ என்னென்னா ஐயா சொல்கிறாராம், சொல்லுங்க சொல்லுங்கள்.
இல்லை, இது நான் பதில் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் என்ற போர்வையில் எந்த ஜாதிக்குமே இங்கே எந்த உரிமையும் இல்லை. சிறுபான்மையர் சிறுபான்மையர் சொல்கிறாங்களே தவிர எஸ்சி எஸ்டிக்கு தான் எல்லா நலத்திட்டங்களும் இங்கே. சரிங்களா? இதில் மறுக்க முடியாத உண்மை. எங்கே வேணாலும் போங்க, ஒரு டிராக்டர் மானியமா எஸ்சியா எஸ்டியா தரேன், ஒரு லோனா எஸ்சியா எஸ்டியா தரேன். தேவர் இவர் அவர் வன்னியர் யாருக்குமே இங்கே எந்த ஒரு நலத்திட்டமே கிடையாது சார். இதான் உண்மை. உடனடியாக இந்த கணக்கை எடுத்து யார் யார் எந்த ஜாதியில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள சம பங்காக பிரிச்சுக்கணுன்றது எங்களோட வேண்டுகோள். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. எங்கே போனாலும் எந்த ஜாதியை சார்ந்தனாலும் விரட்டப்படுறான். பேங்குக்கு போனாலும் சரி, லோன் எதுக்கு போனாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் இதில் போனால் கூட அங்கேயும் பார்த்தா கூட அங்கேயும் உள்ளே ஜாதி பார்க்குறாங்க. நீ வன்னியரா வெளி நில்லு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போனால் கூட ஒரு வன்னியரா வெளி நில்லு. இங்கே எதுவுமே இல்லை. பெரும்பான்மை என்ற பேரில் இங்கே நசுக்கப்படுறோம் வன்னியர்கள். பொதுவாக வன்னியர்கள் நசுக்கப்படுறோம். அதே மற்ற கம்யூனிட்டி அப்படிதான். எந்த கம்யூனிட்டியுமே வாய் திறக்கிறது இல்லை சார். இங்கே எல்லாத்துக்குமே இந்த வன்னியர் கம்யூனிட்டி தான். சண்டை போட்டாலும் நாங்கள் தான், போராட்டம் பண்ணாலும் நாங்கள் தான், எது வந்தாலும் கேள்வி கேட்கறதும் நாங்கள் தான், எல்லாத்தையும் நாங்கள் கேட்போம். ஆனால் மற்ற ஜாதி எல்லாரும் வந்து அனுபவிக்கிறாங்க. ஆனால் எதுக்கும் யாரும் வந்து நிற்கிறது இல்லை. ஆனால் கெட்ட பேர் பார்த்தீங்கன்னா வன்னியர்னா எல்லாம் போராட்டம் பண்ணுவான், வன்னியர்னா திமிரு பிடிச்சவன், இது மட்டும் தான் பேராக இருக்கு. ஆனால் நாங்கள் போராடுறது எல்லா சமுதாய மக்களுக்கும் சேர்த்து தான் போராடுறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தயவு செய்து அரசாங்கம் இந்த எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டின்னு எங்க போனாலும், அது மத்திய அரசா இருந்தாலும் மாநில அரசா இருந்தாலும், எந்த நலத்திட்டத்துக்கு போனாலும் அவங்க ரெண்டு பேருக்கு தான் இங்க சலுகை இல்லை. வேற எந்த ஜாதிக்குமே இங்க இல்லை சார். அதுல எந்த மாற்று கருத்தில் நீங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு லோனுக்கு போனா கூட அதே பிரச்சனை தான். ஒரு நலத்திட்டம் எதனா கேட்க போனாலும் அதே பிரச்சனை தான். ஒன்றும் இல்லை, ஒரு டைலரிங் சென்டர் நான் வச்சு நடத்தணும்னு ஆசைப்படுறேன், இலவசமாக சொல்லி கொடுக்கணும்னு. அங்கே போனால் சார் எஸ்சி இருந்தால் கொண்டு வாங்க, அவங்க தலைமையில் வச்சு இங்க நடத்துங்க. எஸ்டி இருந்தால் கொண்டு வாங்க, அவங்க தலைமையில் வச்சு நடத்துனா. அப்போ நாங்களே எதுக்கு? இப்போ எங்கள் ஓட்டெல்லாம் எது கேட்குறீங்க? இப்போ நாங்களா பைத்தியக்காரனா? ஓட்டுக்கு மட்டும் நாங்கள், மீதி எல்லாம் வேற ஆளுக்கா? முதல்ல இந்த சிறுபான்மைன்றதை நிறுத்திட்டு பொதுவான கணக்கை எடுத்து உடனடியாக இதை அமுல்படுத்தணும் என்னோட வேண்டுகோள் சார்.
ஓகேங்களா? இல்லை முதல் ஜென்ம ஸ்டைலில் ஒரு பஞ்சு கொடுத்துடலாமா? ஃபைனல் டச்சு. பேர் பெத்த பேர் தாக நீலிலேது, அது நம்ம முதல்ல சொன்னது. உண்மை என்னென்னா பேர் பெத்த பேர் வன்னியருக்கு அதிகாரி கடை லேது. இதுதான் நாங்கள் சொல்ல விரும்புறது. மிகப்பெரிய சமுதாயம் இருந்தாலும் எங்களுக்கு அதிகாரம் எதுவும் கிடையாது. நசுக்கப்பட்ட ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக வன்னியர் சமுதாயம் இன்னும் இருந்து கொண்டு இருக்குது. இந்த நிலைமை நீர் மீண்டி திரும்பி வரணும்னு சொன்னால் நாங்கள் முழு மூச்சை ஈடுபட முயற்சி பண்ணுறோம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவை. ஓகேங்களா? Any questions? நன்றி, வணக்கம் ஐயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.